நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட என்ன கேட்டிருந்தா, நீங்கள் சளிக்கு எந்த டேப்லெட் பிரதர் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த டேப்லெட் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நண்பர்கள் வந்து நம்மளோட வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குற மாதிரி தான் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரெகுலராக என்னென்ன மருந்து கொடுக்குறோம், அப்புறம் வந்து உணவு வந்து அதாவது கோழிகளுக்கு கம்பு, ராகி, சோளம் ஏதாவது கம்மியாக கிடைச்சா அந்த மாதிரி போட்டிருக்கோம். அப்புறம் வந்து பண்ணைக்கு தேவையான பொருட்கள் எங்கே கம்மியாக கிடைக்குது அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சளிக்கு என்ன மருந்து கொடுக்குறோன்னா SEPTRAN DS அந்த மாத்திரை தான் கொடுக்குறோம். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இமேஜை எடுத்து காட்டுறேன். இது வந்து 1 கிலோவுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருந்தால் அரை மாத்திரையும், 1 கிலோ சைஸுக்கு மேலே இருந்தால் ஒரு மாத்திரையும் கொடுக்குற மாதிரி பார்த்துங்க. முக்கியமாக இந்த மாத்திரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டிங்க, கருங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் இந்த டேப்லெட்டை போட்டிங்கன்னா அது வந்து ரொம்பவே நல்லா இருங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து கோழிகளுக்கு சளி இருந்தால் அந்த கோழியோ சேவலோ அதை வந்து கன்ஃபார்மாக தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த கோழிகள் கூட்டத்துக்குள்ளே சேர்த்த வேண்டாம். அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா செப்ரான் டேப்லெட்டு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரேட் கம்மி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டையே பார்த்தீங்கன்னா 26 ரூபா தான். நண்பர்களுக்கு இந்த டேப்லெட் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் மெடிக்கல் ஷாப், லோக்கல் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கோழிகள் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.